இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திலும் ஒரு தலைவனுக்கு பிறந்த நாள் விழா எடுக்கிற பொழுது ஒரு கவியரங்கம் என்ற நிகழ்வு தமிழ்நாட்டில் தவிர எங்கும் இல்லை. இத்தனை பெருமக்கள் கூடி நின்று ஆரவாரம் செய்கிற காட்சியும் வேறெந்த மாநிலத்திலும் இல்லை. எடுத்த பெருமகனுக்கும் வாழ்த்து, தொடுத்த உங்களுக்கும் என் வாழ்த்து. ஒரு கவிதை படித்தால் அந்த இடத்தில் ஆள் அரவம் இருக்காது என்பதுதான் உலக வழக்கு. ஆனால் நீ படி, கைதட்ட நான் இருக்கிறேன். நீ கவிதை சொல், நான் விசிலடிக்க காத்திருக்கிறேன். நீ கவிதை பாடு, எங்கள் உடல் மொழியால் உன்னை தாலாட்ட காத்திருக்கிறோம் என்று ஒரு தமிழ் திருக்கூட்டம் கூடியிருக்கிறதே, இந்த அழகை எங்கும் காண முடியாது. இந்த கவியரங்க கலாச்சாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த என் தமிழ் ஆசான் முத்தமிழ் அறிஞர் மூதறிஞர் கலைஞர் அவர்களை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அந்த தலைமகன் இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் கவிதை கேட்க இவ்வளவு கூடியிருக்க மாட்டீர்கள். உங்கள் கரங்கள் இரண்டும் அடிக்கடி இணைந்து கைதட்டுகிற இந்த காட்சியை நாங்கள் பார்த்திருக்க முடியாது. இந்த கைதட்டல்களெல்லாம் என் மூத்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கே காணிக்கை. அந்த காணிக்கை செய்ய வாய்ப்பளித்த எங்கள் மாசு அவர்களுக்கு நான் என் வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஆண்டுக்கு ஒரு முறை மாசு எங்களை அழைக்கிறார். கலைஞர் பிறந்த நாளானாலும் சரி, தளபதியின் பிறந்த நாளானாலும் சரி, கவிஞர்கள் எங்களோடு இருக்க வேண்டும், கவிஞர்களோடு நாங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு சங்கல்பத்தை அவர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியாது, அவரை பார்த்தால் ஒரு கல் மாதிரி இருக்கும், அவர் தோற்றம் ஒரு கல் மாதிரி இருக்கும். ஓடி ஓடி தசைகள் இறுகி இறுகி உடம்பு செதுக்கப்பட்டு ஒரு கல் மாதிரி இருக்கிறார். அந்த கல்லுக்குள் இருக்கிற கவிதை ஈரம் எங்களுக்குத்தான் தெரியும். அவரை பார்த்தால் ஒரு நிலக்கரி மாதிரி இருக்கிறார், என்னை போல. ஆனால் நிலக்கரிக்குள்ளே இருக்கிற வைரம் எங்களுக்குத்தான் தெரியும். அவர் ஒரு கடலை போல இருக்கிறார் நீலநிறமாக, உள்ளே இருக்கிற தமிழ் முத்துக்கள் எங்களுக்குத்தான் தெரியும். அந்த பெருமகன் எங்களை இங்கே அழைத்திருப்பது எங்களுக்கு ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த விழாவில் நான் சில செய்திகளை உங்களோடு ஆசையோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தளபதியின் காலம் தமிழ்நாட்டுக்கு பொற்காலம் என்பதை அறிவுஜீவிகள் ஆயிரம் சபைகளில் அடித்து சொல்லுவோம். இந்த கவிஞர்கள் பெருமக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு பெண்மணிகள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டு மாணவன் சொல்லுகிறான், தமிழ்நாட்டு பள்ளிக்கூட மாணவன் சொல்லுகிறான், கல்லூரி மாணவன் சொல்லுகிறான், தளபதியின் காலம்தான் எங்களுக்கு பொற்காலம் என்று. இந்த பொற்காலம் எப்படி உண்டாகிறது என்று சொன்னால், அவருடைய தளபதிகள் ஈட்டிக் கொடுக்கிற தொண்டுகளால், செயல்களால், வீரியம் மிக்க காரியங்களால் தளபதியின் புகழ் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. வள்ளுவர் சொன்னார், நீர்ப்பூவின் உயரம் என்பது என்ன? நீர்ப்பூவின் உயரம் என்பது தண்ணீரின் உயரம்தான். தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்பத்தான் ஒரு அல்லிப்பூ, தாமரைப்பூ, நீர்ப்பூ மேலே வருகிறது. தண்ணீர் குறைந்து போனால் பூவின் உயரம் குறைந்து போகிறது. வெள்ளத்தனைய நீர்மட்டம் மாந்தரதம் உள்ளத்தனையது உயர்வு என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இங்கே நீர்மட்டம் எதுவென்றால் மாசு போன்ற, தாமோ அன்பரசன் போன்ற தொண்டர்களால் தான் நீர்மட்டம் கூடிக்கொண்டே போகிறது என்பதை சொல்லியாக வேண்டும். உங்கள் புகழெல்லாம், உங்கள் காரியமெல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு ஏற்படுகிற கீர்த்தியெல்லாம் தளபதிக்கு, தளபதிக்கு ஏற்படுகிற புகழெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு, தமிழுக்கு என்று நாங்கள் கொண்டாடுகிறோம். மாசு அவர்கள் மருத்துவத்துறைக்கு வந்த பிறகுதான் மருத்துவத்துறை சௌக்கியமானது. மருத்துவத்துறை நோயுற்று இருந்தது. அந்த நோயுற்ற மருத்துவத்துறைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை சௌகரியப்படுத்தியவர் நம்முடைய மாசு என்றால் அது மிக இல்லை. நண்பர்களே, மிகையாக சொல்வதற்கு நான் பயிற்றுவிக்கப்படாதவன். என் மொழி மிகையாக பேசுவதற்கு உடன்படாதது. மிகையாக பேசுவதால் உண்மை தொலைதூரத்திற்கு தள்ளப்படுகிறது என்ற உண்மையை நான் அறியாதவன் அல்ல. அதனால் நான் பேசுவதெல்லாம் சத்தியத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வார்த்தைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் மாசுவின் பெருமையையும் தளபதியின் பெருமையையும் இந்த அரசின் பெருமையையும் நீங்கள் மக்களுக்கு உணர முடியும், உணர்த்தவும் முடியும் என்பது என் எண்ணம். அவர் மாசு பதவியேற்ற பிறகு செய்தது கொஞ்ச நல்ல கொஞ்ச நெஞ்சமல்ல. மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு திட்டத்தால் இந்த நாட்டில் பயன்பெற்றவர்களின் எண்ணிக்கையை சொன்னால் இந்த சபை நான் போதும் என்று நிறுத்தும் வரை கைதட்டும். இந்த மக்களை தேடி மருத்துவத்தால் இதுவரைக்கும் நான்கு கோடியே நாற்பது லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
என்ன பொருள் தெரியுமா தோழர்களே? தமிழர்களின் எண்ணிக்கை எட்டு கோடி என்றால் சரிபாதிக்கு சரிபாதி மாசுவின் திட்டத்தால் மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று அர்த்தம். தமிழ்நாட்டு மக்கள் தொகையின் பாதியை நீங்கள் நாடி தொட்டு பார்த்திருக்கிறீர்கள், இருதயம் தொட்டு பார்த்திருக்கிறீர்கள், கண்களை தூக்கி பார்த்திருக்கிறீர்கள், கல்லீரல் சரியா என்று பார்த்திருக்கிறீர்கள், கிட்னி சரியா என்று பார்த்திருக்கிறீர்கள். அவர்கள் கண், மூக்கு, காது, மூக்கு, தொண்டை சரியாக இருக்கிறதா என்று பார்த்திருக்கிறீர்கள். ஒரு நாட்டின் நலம் உடல் நலமும் மக்கள் வளமும் தான் ஒரு நாட்டின் நலம். உடல் நலம், மனித வளம், இந்த இரண்டும் இல்லை என்றால் நாடு என்பது வெறும் பூகோளம்தான், நாடு என்பது வெறும் நிலப்பரப்பு தான். நாடு என்பது கல்லும் மண்ணும் முள்ளும் கரடுகளும் நதிகளும் கடலும் தான். மனிதன் இல்லாவிட்டால், மனிதன் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் அந்த நாட்டுக்கு ஏது பயன்? எனவே நாலு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு சிகிச்சை செய்திருக்கிறார். உலக நாடுகள் அளவில் ஐக்கிய நாடுகளின் விருதை தமிழ்நாட்டு அரசுக்கு பெற்றுத் தந்திருக்கிறார் நம்முடைய மாசு அவர்கள். இந்த கரவொலி எல்லாம் மாசு அவர்களுக்கு உங்கள் வழியாக செலுத்தப்படுகிற காணிக்கை என்று செலுத்துங்கள். அவர் வாழ்க. அண்ணா கொஞ்சம் எழுந்து நில்லுங்க. நீங்க அண்ணன் அவர்கள் அமரும் வரை நீங்கள் கைதட்ட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் விருதை தமிழ்நாட்டுக்கு பெற்றுத் தந்த தலைமகன் நம்முடைய மாசு. இன்னுயிர் காப்போம் திட்டத்தில் மூன்று லட்சத்து நாற்பத்து ஓராயிரம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். முன்னூறு கோடியை அரசு செலவு செய்திருக்கிறது. இதயம் காப்போம் திட்டத்தில் மூன்று புள்ளி மூன்று ஏழு கோடி பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இதை எல்லாவற்றை விட காலையில் நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த பொழுது அவரிடம் நான் சொன்ன ஒரு கருத்தை இந்த மன்றத்தில் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் கொண்டு வந்த திட்டங்களில், இன்று கொண்டு வந்த திட்டங்களில் மக்களால் அதிகம் நேசிக்கப்படுகிற திட்டம் முதல்வர் மருந்தகம் திட்டம். இந்த முதல்வர் மருந்தகம் திட்டத்தால் நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் சென்று ஒரு மருந்து வாங்குகிறீர்கள். அந்த மருந்தின் விலை முப்பது ரூபாய் அல்லது அந்த மருந்தின் விலை நூறு ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நூறு ரூபாய்க்கு பொது மருத்துவ கடையில் நீங்கள் சென்று மருந்து வாங்குகிறீர்கள். அதே மருந்தை முதல்வர் மருந்தகத்தில் வாங்கினால் இருபத்தைந்து ரூபாய்.
எழுபத்தைந்து விழுக்காடு குறைத்து வழங்கப்படுகிற மருந்தாக அதே மருந்து அதே நிறத்தில் அதே தரத்தில் அதே உறுதியில் அதே நலம் தருகிற ஆற்றலில் அதே மருந்து இருபத் எழுபத்து ஐந்து விழுக்காடு குறைத்து வழங்கப்படுகிறது முதல்வர் மருந்தகத்தால். இது மக்கள் அரசா, நடுத்தர மக்களின் அரசா, பாவ மக்களின் அரசா? இதுதான் தமிழனின் சுத்தமான அரசு என்று நாம் கொண்டாடுகிறோம். நண்பர்களே, எல்லாவற்றையும் விட நான் அண்மையில் கேள்விப்பட்ட ஒரு நல்ல செய்தி, மாசுவுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். டயாலிசிஸ் என்றால் உங்களில் பல பேருக்கு தெரிந்திருக்க கூடும், தெரியாதவர்கள் சிலர் இருக்கலாம். சர்க்கரை நோய் உடம்பில் கூடிவிடுகிறது. அந்த சர்க்கரையை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிற உறுப்பு கிட்னி, சிறுநீரகம். சிறுநீரகம் மனிதனுக்கு ரெண்டு இருக்கிறது. எது எது முக்கியமான உறுப்போ அதை இயற்கை ரெண்டு ரெண்டாக படைத்திருக்கிறது. காது மிக முக்கியமான உறுப்பு, ரெண்டாக படைத்திருக்கிறது. கண் மிக முக்கியமான உறுப்பு, இயற்கை அதை ரெண்டாக படைத்திருக்கிறது. கை மிக முக்கியமான உறுப்பு, ரெண்டாக படைத்திருக்கிறது. கால் மிக முக்கியமான உறுப்பு, ரெண்டாக படைத்திருக்கிறது. உள்ளுக்குள் ரெண்டாக இருக்கிற ஒரே ஒரு உறுப்பு கிட்னி. இருதயம் ரெண்டல்ல, கல்லீரல் ரெண்டல்ல, கணையம் இரண்டல்ல, ஆனால் கிட்னி மட்டும் இரண்டு. அது அவ்வளவு முக்கியமானது. இந்த ரெண்டு கிட்னியும் பழுதாகி போனால் இரத்தத்தில் சர்க்கரை கூடிக்கொண்டே போய் மரணத்திற்கு பக்கத்தில் மனிதனை அழைத்து செல்லும். டயாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முறை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை எந்திரத்தால் களைவது, கிட்னி செய்யும் வேலையை எந்திரம் செய்வது. அந்த எந்திரம் என்ன செய்கிறது தெரியுமா? உள்ளிருக்கும் ரத்தத்தை வெளியே எடுத்து சுழற்றுகிறது. அப்படி வெளியே ஓ ரத்தத்தை நீங்க கண்ணால பார்க்கலாம், இப்படி ஒரு சுத்து சுத்தும். அப்படி சுத்துகிற பொழுது அந்த சுழற்சியில் அந்த ரத்தத்தில் உள்ள சர்க்கரை களையப்படுகிறது. மீண்டும் சுத்திகரிக்கப்பட்ட ரத்தம் உடம்புக்குள் செலுத்தப்படுகிறது. This is called dialysis. இந்த டயாலிசிஸ் எழுபதாயிரம் லட்ச ரூபாய், எண்பதாயிரம் ரூபாய் இப்படியெல்லாம் இருந்த டயாலிசிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து சில பேருக்கு பதினையாயிரம் ரூபாய் வரை வந்திருக்கிறது. இந்த டயாலிசிஸ் முறையை ஏழைகளுக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறார் என் சகோதரன் மா சுப்பிரமணியம் என்ற என் அருமை தம்பி.
இந்த துறைகளை இதற்கு முன்னால் யாரும் இப்படி கையாண்டதில்லை தோழர்களே. எங்கள் மாசு அவர்களுக்கும் தளபதி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கவிஞர்கள் சார்பில், அறிவுஜீவிகள் சார்பில், கற்றவர்கள் சார்பில், ஏன் எங்கள் பாமர மக்கள் சார்பில், நாங்களும் பாமர மக்கள் தான், நாங்களும் கீழே இருந்து வந்தவர்கள்தான். இந்த பாமர மக்களின் சார்பில் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தமிழ்நாட்டு மக்களின் நன்றிகளையும் ஒரு சேர காணிக்கையாக்குகிறோம். நீங்கள் நல்லது செய்து வருகிறீர்கள், வல்லவர்கள், நீங்கள் வாழ்க என்று சொல்லிக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நான் ஏன் இப்போது நிறைய நேசிக்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். நான் நினைத்தேன், என்னை போன்றவர்கள் நினைத்தார்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச எங்களுக்கு தெரியாது, அதனால்தான் நாங்கள் இன்னும் கவிஞர்களாக இருக்கிறோம், அதனால்தான் நாங்கள் இன்னும் தமிழ் படித்தவர்களாக இருக்கிறோம். நான் கூட தப்பாக நினைத்தேன். பெரியார் வந்தார், பெரியாரை ஈடு செய்ய அண்ணா வந்தார், அண்ணாவை ஈடு செய்ய கலைஞர் வந்தார். கலைஞர் வந்த பொழுது உயர்மட்ட தலைவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, கீழ்மட்ட தலைவர்களுக்கு இல்லை. அவரோடு இணையாக பழகியவர்கள், அவரை விட சற்றே மூத்தவர்கள், அவருடைய ஆழம் தெரிந்தவர்கள், அகலம் புரிந்தவர்கள், அவரோடு வந்தவர்கள், தன்னை விட இவன் முன்னேறி விடுவானோ என்று சந்தேகப்பட்டவர்கள், முன்னேறி விட்டவர்கள், இவர்களெல்லாம் கலைஞரை பார்த்து சந்தேகப்பட்டார்கள். நாற்பத்தைந்து வயதில் மூத்தவர்களையெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐந்தாவது இடத்தில் இருந்த ஒரு தலைவன் எப்படி முதலமைச்சராக முடியும்? முதலமைச்சரானால் எப்படி செயலாற்ற முடியும்? எந்த அளவுக்கு செயலாற்ற முடியும்? எல்லாவற்றையும் விட கட்சியை எப்படி காப்பாற்ற முடியும் என்று கலைஞரை பார்த்து சக தோழர்கள் சந்தேகப்பட்டார்கள். அறுபத்து ஏழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொன்பதுகளில் அவர் முதலமைச்சரான பிறகு, அறுபத்தொன்பதில் முதலமைச்சராகிறார். அதற்கு பிறகு அந்த சந்தேகத்தை கலைஞர் அவர்கள் அடுத்த பத்து ஆண்டுகளில் முறியடித்து காட்டினார்.
இதே சந்தேகம் தளபதியின் மீது எல்லாருக்கும் இருந்தது. இவர் எப்படி கலைஞர் இடத்தை ஈடு செய்வார்? இவர் எப்படி தமிழ்நாட்டை ஆழ்வார்? கலைஞரை போன்ற பேச்சாற்றல், கலைஞரை போன்ற எழுத்தாற்றல் இல்லாத ஒருவர் எப்படி இந்த ஆட்சியை தக்க வைப்பார், கட்சியை காப்பாற்றுவார் என்று சக தோழர்கள், சக தலைவர்கள், தோழமை கட்சியின் தோழர்கள், மற்ற கட்சியின் தலைவர்கள், கழகத்துக்குள்ளே இருந்த மூத்தவர்கள், நல்லவர்கள் எல்லோருமே சந்தேகப்பட்டார்கள். கலைஞர் தான் கட்சிக்கும் தலைவன், ஆட்சிக்கும் தலைவர் என்பதை நிரூபிக்க பத்து ஆண்டுகளாயிற்று. ஆனால் எங்கள் தளபதி நான் கட்சிக்கும் தலைவர், ஆட்சிக்கும் தலைவர் என்பதை நிரூபிக்க நான்கு ஆண்டுகளே போதுமானதாக இருக்கிறது. வென்று விட்டார். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது என்பது வள்ளுவர் வாக்கு. கலைஞர் இப்போது இருந்திருந்தால், மகனே ஸ்டாலின், என்னையே நீ தாண்டி விட்டாய் மகனே, வாழ்க என்று வாழ்த்தியிருப்பார். அந்த வாழ்த்தை, தந்தை சொல்ல வேண்டிய வாழ்த்தை சகோதரர்கள் நாம் சொல்வோம். தளபதி வென்று விட்டார் என்று சொல்வோம், தளபதி வாழ்கிறார் என்று சொல்வோம். தளபதியினுடைய கையில் தமிழ்நாடு பத்திரமாக இருக்கிறது என்று சொல்வோம். நான் எதற்காக நேசிக்கிறேன் என்றால், கலைஞர் கொண்ட கொள்கை உறுதியை, அண்ணா கொண்ட கொள்கை உறுதியை, பெரியார் காட்டிய பகுத்தறிவு பாதையை ஒரு துளி சிந்தாமல் சிதறாமல் எடுத்துச் செல்லுகிற வல்லவன் நம்முடைய தளபதி ஸ்டாலின் என்பதை இந்த நாடு அறிந்து கொண்டிருக்கிறது. நிதி தரமாட்டாயா? தரமாட்டாயா? அதனால் தேசிய மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்வோமா? நிதி தரவில்லை என்றால் போ, தேசிய மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற உறுதிதான் தளபதி ஸ்டாலினுடைய கொள்கை உறுதி. மும்மொழி கொள்கை இந்தியாவின் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டதாவா? இல்லை, தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் இருமொழி கொள்கை எங்கள் தலைவன் அண்ணா வகுத்து கொடுத்தது. அந்த இருமொழி கொள்கையால் தான் தமிழ்நாட்டில் தமிழ் படித்தவன் வாழ்கிறான், தமிழ்நாட்டில் ஆங்கிலம் படித்தவன் நாசாவை ஆள்கிறான், மைக்ரோசாப்டை ஆள்கிறான், எலான் மாஸ்க் கம்பெனியை ஆள்கிறான். அதனால் தமிழ் படித்தவன் தமிழ்நாட்டில் வாழ்வான், ஆங்கிலம் படித்தவன் அகிலத்தில் வாழ்வான். வேண்டுமானால் வடநாட்டில் வந்து உன்னோடு மொழி பேச வேண்டும் என்றால் நாங்கள் இந்தி படிக்க மாட்டோம், முடிந்தால் நீ ஆங்கிலம் படி.
நீ ஆங்கிலம் படி, உனக்கும் எனக்கும் ஆங்கிலம் பொது மொழி. உன் தாய்மொழி இந்தி என்றால் என் தாய்மொழி தமிழ். என் தாய்மொழியை நான் படிக்கிறேன், உன் தாய்மொழியை நீ படி. இரண்டுக்கும் பொதுவான மொழியை இருவரும் படித்துக் கொள்வோம். எவ்வளவு சரியான திட்டம்! இந்த இருமொழி கொள்கையை கண்டுபிடிப்பதற்கு அண்ணா எத்தனை உறவு இரவுகள் உறங்காமல் இருந்திருப்பார், எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு சிந்தித்திருப்பார் அந்த மாமனிதன். ஆகவே இருமொழி கொள்கையில் உறுதியாக இருக்கிற, தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பை ஏற்றுக்கொள்ளாத, இந்தியின் திணிப்பை ஏற்றுக்கொள்ளாத, பகுத்தறிவை விட்டு சரிதும் சிறிதும் இடம்பெயராத ஒரு மாபெரும் தலைவனாக நம்முடைய அன்புக்குரிய தளபதி அவர்கள் திகழ்கிறார். இளைஞர்கள் அவரை அப்பா என்கிறார்கள். இளைஞர்கள் அவரை அப்பா என்கிறார்கள். எதிரிகள் அப்பப்பா என்கிறார்கள். இந்த தலைவனை வாழ்த்துவதற்கு நாம் இங்கு கூடியிருக்கிறோம். நண்பர்களே, ஒரு ஒரு கவிதை சொன்னேன், முரசொலியில் வரவிருக்கிற கவிதை. அடுத்த முறை நீ நினைவகம் சென்றால் அதிசயம் காண்பாய். அண்ணா எழுந்து வந்து உன்னோடு கைகுலுக்குவார். இருமொழி கொள்கையின் இரும்பு பிடிக்கு அண்ணா உன்னோடு கை குலுக்குவார். அண்ணா கைகுலுக்குகிற அந்த நல்ல நாளுக்காக நாங்களும் காத்திருக்கிறோம். தளபதி வாழ்க! தளபதிக்கு விழா எடுத்த எங்கள் மாசு வாழ்க! மாசு அவர்களை, உங்களை பார்த்தால் நான் ஒரு நாள், என்னை மன்னித்து விட்டால் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், உங்களை பார்த்தால் நான் ஒரு நாளும் மந்திரி என்று நினைத்ததில்லை. என் சித்தப்பா, என் மைத்துனன், என் மாமன், என் குடும்பத்தில் ஒருவன் என்றுதான் உங்களை நினைக்கிறேன். எங்கள் குடும்பத்தில் ஒருவராகத்தான் நீங்கள் காட்சி தருகிறீர்களே தவிர மந்திரியாக காட்சி தரவில்லை. எளிமை, அவ்வளவு எளிமை. இந்த உலகத்தில் எது எது முக்கியமோ அதுவெல்லாம் எளிமையாக இருக்கிறது. வெளிச்சம் மிக முக்கியம், அது எளிமை. காற்று மிக முக்கியம், அது எளிமை. உப்பு மிக முக்கியம், அது எளிமை. மாசு மிக முக்கியம், அவரும் எளிமை. வணக்கம், வாழ்க, நன்றி.